Hi, morning. இன்றைக்கி sixteenth October twenty twenty five. So இன்றைக்கி நான் ஸ்டாக்ஸ் ரிலேட்டடாக ஒரு அப்டேட் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வியூ எடுத்து நான் வீடியோ பண்ணுறேன். இன்றைக்கி எக்கனாமிக் டைம்ஸ் நியூஸ் பேப்பரில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் செப்டம்பர் மந்தில் என்ன வாங்கினாங்க, என்ன ஷேர்ஸை விற்றாங்க, என்ன ஷேர்ஸில் வந்து கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இந்த ஷேர்ஸ்லாம் நம்ம வச்சுருக்கிறோமா, அவங்க விற்ற ஷேர்ஸ் நம்ம வச்சுருக்கிறோமா, இல்லை அவங்க வாங்கின ஷேர்ஸ் நம்ம வச்சுருக்கிறோமா அப்படிங்கிறத நீங்களும் உங்கள் போர்ட்ஃபோலியோ ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொன்று, எப்போவுமே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து ஒரு பர்டிகுலர் டைம் பீரியடு அந்த டைமில் வந்து ரீசஃபில் பண்ணுவாங்க, போர்ட்ஃபோலியோ வந்து மாற்றுவாங்க. அதாவது சில ஸ்டாக்ஸ் வாங்குவாங்க, சில ஸ்டாக்ஸ் வந்து எக்ஸிட் பண்ணிடுவாங்க, சில ஸ்டாக்ஸ் வந்து கம்மி பண்ணிடுவாங்க, நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ் கம்மி பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் நடக்கும். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸு இப்போ செப்டம்பர் மந்த்து வாங்கிட்டாங்க அப்படிங்கிறனால இது வந்து அடுத்த நாலு வருஷம் அஞ்சு வருஷம் சூப்பராக இருக்கும்னு சொல்ல முடியாது. மேபி அடுத்த குவார்ட்டர்லேயே வந்து இதில் சில ஸ்டாக்ஸ் அவங்க வாங்கினது வந்து it's not good அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா எக்ஸிட் பண்ணிவிடுவாங்க. மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியை வந்து டே டு டே வந்து மார்க்கெட்டை வாட்ச் பண்ணுவாங்க, டேட்டாவை ரீட் பண்ணுவாங்க, ரிசல்ட் என்ன மாதிரி இருக்குங்கிறத பார்ப்பாங்க. அவங்க போர்ட்ஃபோலியோவில் வச்சுக்கிறதுக்கு மெட்ரிக்ஸ்க்கு ஏற்றாப்புல அந்த ஸ்டாக்ஸ் பர்ஃபார்ம் பண்ணால் தான் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா அவங்க எக்ஸிட் பண்ணிவிடுவாங்க. பட் இருந்தாலும் இது ஒரு ஜஸ்ட் நமக்கு ஒரு நாலேஜ், ஒரு ஐடியா கொடுக்கும். அதனால் நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்கினது, விற்றது, ஃப்ரெஷ்ஷாக பை பண்ணது, இந்த டீட்டெயில்ஸில் ஒரு தடவை பார்க்குறது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அவ்வளோதான். இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டடாக நம்ம வாங்கின ஷேர்ஸு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கம்பெனிக்காரன் வாங்கின ஷேர்ஸ் நம்மளும் வாங்கினா நமக்கு ப்ராஃபிட் வருங்கிறதெல்லாம் கிடையாது. ஓகே, இப்போ நம்ம வந்து என்னென்ன நியூஸ் பார்த்துடலாம். September saw a flurry of activity in mutual fund equity portfolios with top managers reshuffling exposures to banks, automobiles and select consumer and insurance stocks. So நாலு செக்டார் வச்சுருக்கிறாங்க. இது நாலுன்னு சொல்ல முடியாது, ஒரு ரெண்டே செக்டார் தான். ஃபினான்சியல் செக்டார் ஒன்று, ஆட்டோமொபைல் செக்டார் ஒன்று. ஆனால் பேங்க்ஸும் இன்சூரன்ஸ் ஸ்டாக்ஸும் ஃபினான்சியல் செக்டாரில் வந்துடும். ஓகே, மூணு செக்டார் இருப்போம். பேங்க்ஸு, ஃபினான் இன்சூரன்ஸ் ஸ்டாக்ஸ் வந்து ஃபினான்சியல் செக்டார்ஸ், ஆட்டோமொபைல் ஒரு sector, then F M C G consumers goods F M C G sector. So அந்த மூணு செக்டாரில் தான் வந்து எக்ஸ்போசர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
Auto stocks drew heightened interest following the G S T rate cuts. ஆமாம், அது வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து எயிட்டீன் பர்சன்ட் பண்ணாங்க கார்ஸ்க்கெல்லாம். நம்ம மேக்ஸிமம் வாங்குகிற கார்ஸ், லக்ஸுரி கார்ஸ் மட்டும்தான் ஃபார்ட்டி பர்சன்ட் அப்படிங்கிறது போச்சு. மீதி எல்லாமே வந்து எயிட்டீன் பர்சன்ட்டுங்கிற கேட்டகரி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி ஜிஎஸ்டி பெனிஃபிட் அதிகமாக அங்கே தான் வரும் அவங்களுக்கு தகுந்தனால அதில் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. இதில் பெரிய விஷயம் இல்லை ஃபைன் பண்ணுறதுக்கு. பேங்க்ஸ் அண்ட் அப்புறம் banks and lenders are sharp additions. Banks and லெண்டர்ஸ்னால் இவங்க என்பிஎஃப்சி, அதுலேயே கொஞ்சம் வந்து அடிஷன்ஸும் நடந்திருக்கு, எக்ஸிட்ஸும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, divergent views on their near term outlook. So அதாவது பத்து மியூச்சுவல் ஃபண்ட் லிஸ்ட் அவங்க எடுத்து போட்டுருக்குறாங்க. பத்து பேர் ஒரே மாதிரி பண்ணலை, மிக்ஸ்டாக இருக்குது. ஒரு சிலர் வாங்கினதை ஒரு சிலர் விற்றுருக்குறாங்க. சரி, ஓகே, பத்து பேர் யார் யார் அப்படிங்கிறத பார்த்தோம்னா S B I, I C I C I, H D F C, Nippon, Kotak, U T I, Axis, Aditya, Mirae, D S P. So இவங்க பத்து பேரும் ஒரு மேஜர் ரோல், ஒரு ஓல்டு ஹவுஸ் கூட சொல்ல ஓல்டு ஃபண்ட் ஹவுஸ் இவங்கெல்லாம். ஸோ அவங்களோடது மட்டும் எடுத்து போட்டிருக்கிறாங்க. இதில் எஸ்பிஐ வந்து டாடா ஸ்டீலில் பை பண்ணிக்கிறாங்க, அசோக் லேலண்ட் பை பண்ணிக்கிறாங்க, ஹோகான்ஸ் லைஃப் லைஃப் சயின்சஸ் அப்படிங்கிற ஒரு ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனியை பை பண்ணியிருக்கிறாங்க. செல் பண்ணது பார்த்தீங்கன்னா ஐடிசி செல் பண்ணியிருக்கிறாங்க, Max Health Care Institute, Bharat Forge. Complete exit பார்த்தீங்கன்னா ஆர்பிஎல் பேங்க். ஆக்சுவலாக ஆர்பிஎல் பேங்க் நேற்றோ முந்தா நேற்றோ ஒரு நியூஸ் வந்துச்சு, பையிங் ப்ராசஸ் ஒருத்தர் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க, ஆஃபர் பண்ணிக்கிறாங்க அப்படின்ட்டு. எஸ்பிஐ வந்து செப்டம்பரில் எக்ஸிட் பண்ணிட்டாங்க கம்ப்ளீட்டாக. அப்புறம் தேகா இண்டஸ்ட்ரீஸ், ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ், அந்த மூணு கம்ப்ளீட் எக்ஸிட். அதுமாதிரி ஃப்ரெஷ் பை பார்த்தீங்கன்னா Adani Power, Kingfa Science and Tech, Asahi India Glass, இதில் வந்து ஃப்ரெஷ் பை. இப்படி ஒவ்வொருத்தராக என்ன பை பண்ணிக்கிறாங்க, என்ன செல் பண்ணிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஐசிஐசிஐ பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி செல் பண்ணிக்கிறாங்க, H D F C Maruti Suzuki Mahindra. So ஆட்டோவில் ஆட் பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தா எஸ்பிஐ எதுவுமே ஆட்டோ இண்டஸ்ட்ரீஸ்குள்ளே போகல, அசோக் லேலண்ட் மட்டும் வாங்கிக்கிறாங்க. பட் ஐசிஐசிஐ ஹெச்டிஎஃப்சி என்ன பண்ணிக்கிறாங்கன்னா மாருதியை சேல் பண்ணிக்கிறாங்க காமனாக. ஈவன் யூடிஐ வந்து மாருதி சேல் பண்ணிக்கிறாங்க. செல்மெண்ட் கம்ப்ளீட் எக்ஸிட் கிடையாது. மாருதி ப்ரைஸ் நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு ஷேர் ப்ரைஸ். ஸோ அதனால் ப்ராஃபிட் புக் பண்ணியிருப்பாங்க, ஒரு இத்தனை பர்சன்டேஜ் ஷேர்ஸை விற்று ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணியிருப்பாங்க. கம்ப்ளீட் எக்ஸிட்டுங்கிறது இந்த பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் யூடி மாருதி சேல் பண்ணியிருக்கிறாங்க. தென் எஸ்கார்ட்ஸை வந்து சேல் பண்ணிக்கிறாங்க டிஎஸ்பி. ஸோ ஆட்டோவில் வந்து வாங்கி டிஎஸ்பி வந்து மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா வாங்கியிருக்கிறாங்க. ஆதித்யா பஜாஜ் ஆட்டோ வாங்கியிருக்கிறாங்க. யூடி மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா வாங்கியிருக்கிறாங்க. நிப்பான் இந்தியா வந்து மாருதி சுசுகி வாங்கிக்கிறாங்க. ஸோ ஹெச்டிஎஃப்சி ஐசி செல் பண்ணிக்கிறாங்க ஆட்டோ செக்மெண்ட்டில். நிப்பான், யூடிஐ, மீரே இவங்கெல்லாம் வந்து பையர்ஸாக இருந்திருக்கிறாங்க. But different stocks.
ஸோ ஆட்டோ இண்டஸ்ட்ரி வந்து டிஃப்ரெண்ட் வியூவில் பார்க்குறாங்க. நல்ல ப்ராஃபிட் இருக்குது, நல்ல ப்ரைஸில் இருக்குன்னு சொல்லி சிலர் புக் பண்ணிட்டாங்க. ஓகே, வாங்கலாம் ரீசனபிள் ப்ரைஸில், ஜிஎஸ்டி வந்து ஒரு பூஸ்ட் கொடுக்குன்னு சொல்லி ஒரு சில மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுசஸ் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இது நான் ஒரு விஷயம் வந்து என்னென்னு இதில் பார்த்தேன்னா, ஒரு ஷேர்ஸ் ஒரு ஷேர் ஹொகான்ஸ் லைஃப் சயின்சஸ் அப்படிங்கிற ஒரு ஷேர் வந்து ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனி. இது வந்து Covid first Covid twenty twenty May ஜூனில் என்னமோ லிஸ்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஓகே, யார் யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ வாங்கியிருக்கிறாங்க, ஹெச்டிஎஃப்சி வாங்கியிருக்கிறாங்க, ஆக்சிஸ் வாங்கியிருக்கிறாங்க அண்டு டிஎஸ்பி வாங்கியிருக்கிறாங்க. ஸோ எஸ்பிஐ ஒரு பெரிய mutual fund house, H D F C top one and ஆக்சிஸும் வாங்கியிருக்கிறாங்க, டிஎஸ்பி வாங்கியிருக்காங்க. நாலு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி அந்த பர்டிகுலர் ஷேரை வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதேமாதிரி சேல் பண்ணது கம்ப்ளீட் எக்ஸிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐயில் வந்து எஸ்பிஐயும் எக்ஸிட் ஆகிருக்கிறாங்க, ஐசிஐசியும் எக்ஸிட் ஆகிருக்கிறாங்க. வேறு யார் ஆர்பிஐயில் எக்ஸிட் ஆகிருக்கிறாங்க? வேறு யார் லிஸ்ட்டும் இல்லை. ஓகே, வேறு காமன் எக்ஸிஸ்ட் எங்கே நடந்திருக்குது, எந்த பேங்க்கு, பேங்க்கார், எந்த கம்பெனி அப்படிங்கிறது பார்த்தோம். தேகா இண்டஸ்ட்ரீஸில் ஹெச்டிஎஃப்சி எக்ஸிட் ஆகிருக்கிறாங்க, எஸ்பிஐ எக்ஸிட் ஆகிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சில ஸ்டாக் ஸ்டாக்ஸ் வந்து ஷேர்ஸ் வந்து காமனாக எக்ஸிட் பண்ணிக்கிறாங்க, காமனாக வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அது ஏன் அப்படிங்கிறது மட்டும் அந்த பர்டிகுலர் ஷேர்ஸை வச்சுருக்கிறவங்க கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கோங்க, வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்டடி பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து மியூச்சுவல் ஃபண்டு நமக்கு கொடுக்குற ஒரு டேட்டா, எந்த மாதிரி நாங்கள் ரீசஃபில் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது. ஸோ இதுக்குள்ளே உங்களுடைய ஷேர்ஸ் இருக்குதுன்னா நீங்கள் ஒரு தடவை அதோடைய சார்ட்ஸ் பார்த்துக்கோங்க. அது ரிலேட்டட் ஏதாவது நியூஸ் இருக்குதா, good news or bad news, ஏன் எக்ஸிட் ஆனாங்க, அதுக்கான ரீசன்ஸ் ஏதாவது நம்மளால் பார்க்க முடியுதான்னு பாருங்கள். பை பண்ணதுக்கு ரீசன்ஸ் பெட்டராக இருக்கும், ஃபினான்ஷியல்ஸு, ஃப்யூச்சர் பிஸ்னஸ் நல்லா இருக்குங்கிறத பை பண்ணுவாங்க எப்பவுமே. மியூச்சுவல் ஃபண்ட் இப்படி தான் பண்ணுறாங்க, நம்மளும் அப்படி தான் பண்ணுறோம். ஸோ அதையும் ஏதாவது இருக்காங்கிறத ஒரு தடவை ரிவ்யூ பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த இந்த அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு தடவை வெளில வெரிஃபை பண்ணிக்கோங்க, சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். Thank you.